நாம இன்னைக்கு பார்க்க போறதே ஒரு சாதாரண புத்தகம் இல்ல. Eckhart Tolleயோட புகழ்பெற்ற the power of now. நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாத்துற சக்தி இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. நிஜமாவா? அது எப்படிங்க முடியும்? வாங்க, இந்த ஆழமான விஷயத்துக்குள்ள நாம ஒன்னா சேர்ந்து இறங்கி பார்க்கலாம். உங்க மண்டைக்குள்ள ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கா? ஒரு நிமிஷம் கூட நிறுத்தாம ஓயாம பேசிட்டே இருக்குமே அந்த வாய்ஸ். நல்லது, கெட்டது, நேத்து நடந்தது, நாளைக்கு நடக்க போறதுன்னு ஒரு கமெண்ட்ரி பாக்ஸ் மாதிரி இல்லையா? நம்மள பல பேருக்கு இது ஒரு பெரிய தலைவலி. ஆனா Eckhart Tolle என்ன சொல்றாருன்னா, இது வெறும் தலைவலி இல்ல, நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் இதுதான் மூல காரணம்னு சொல்றாரு. இந்த வாசகத்தோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நமக்குள்ளேயே ஒரு அமைதியான ஆழமான கடல் இருக்கு. ஆனா நம்ம மனசு போடுற சத்தம் இருக்கே, அது ஒரு பெரிய சுவர் மாதிரி அந்த கடலுக்கும் நமக்கும் நடுவுல நிக்குது. நாம அந்த அமைதியை தொடவே முடியல. இது ஏதோ சின்ன டிஸ்டர்பன்ஸ் இல்ல, நம்ம நிம்மதியவே மொத்தமா திருடுற ஒரு விஷயம்னு டோலே அடிச்சு சொல்றாரு. சரி, அப்போ பிரச்சனை என்னதான்? எதுக்கு நம்ம மனசு இப்படி நம்மள ஆட்டி படைக்குது? டோலே இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு, மனதின் கொடுங்கோன்மை. அதாவது நம்ம மனசு நம்ம மேல ஒரு ஆட்சி நடத்துது. எப்படி? நாம யாருன்னு கேட்டா, நானா என்னோட சிந்தனைகள், என்னோட உணர்ச்சிகள்னு நம்ம ஆழமா நம்புறோம் பாருங்க. அங்கதான் சிக்கலே ஆரம்பிக்குது.
யோசிச்சு பாருங்க, மனசுங்கிறது ஒரு சுத்தி மாதிரி. நாம அதை வச்சு ஆணி அடிக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த சுத்தியே நம்மள அடிக்க ஆரம்பிச்சிடுது. நம்ம மனசு நம்மள பயன்படுத்த ஆரம்பிச்சிடுது. நாம அதோட அடிமை ஆயிடுறோம். ஓயாம யோசிக்கிறது ஒரு பெரிய திறமைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டோலே என்ன சொல்றாருன்னா, அது ஒரு வியாதி, ஒரு நீன்னு சொல்றாரு. கேட்கவே ஷாக்கா இருக்குல்ல?
இப்ப பாருங்க, இதான் அந்த புத்தகத்தோட மைய கருத்துனே சொல்லலாம். டோலே ரெண்டு விஷயத்தை தெளிவா பிரிக்கிறார். ஒன்னு, நம்ம தலைக்குள்ள கத்திட்டே இருக்கிற அந்த வாய்ஸ், அத சிந்தனையாளர்னு சொல்றாரு. இன்னொன்னு, அந்த வாய்ஸை எதுவுமே பண்ணாம, ஜட்ஜ் பண்ணாம, சும்மா அமைதியா கவனிக்கிற ஒரு ஆள், அதுதான் சாட்சி, உண்மையான நீங்க. நீங்க அந்த சத்தம் இல்ல, அந்த சத்தத்தை கேட்கிற நீங்க தான்னு புரிஞ்சுக்கிற அந்த ஒரு செகண்ட் இருக்கே, அதுதான் விடுதலைக்கான முதல் படி. ஈகோன்னு சொன்னோனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திமிரு, கர்வம், தலக்கணம் இல்லையா? ஆனா டோலே சொல்ற ஈகோ அது கிடையாது. இது நம்ம எண்ணங்களாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு போலி ஐடென்டிட்டி, ஒரு போலி நான். இந்த போலி நான் இருக்கே, அதுக்கு எப்பவுமே ஒரு பயம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதனால தான் அது மத்தவங்களோட தன்னை கம்பேர் பண்ணிட்டே இருக்கு. சரி, இந்த போலி நான், இந்த ஈகோ எப்படி உயிர் வாழுது? அதுக்கு பவர் எங்கிருந்து கிடைக்குது? அதுக்கு முக்கியமான எரிபொருளே நேரம்தான். ஆமா, டைம். வாங்க, அந்த கால மாயையிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்க்கலாம்.
டோலே நேரத்தை ரெண்டா பிரிக்கிறாரு. ஒன்னு கிளாக் டைம், அதாவது கடிகார நேரம். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றது, பஸ்ஸை பிடிக்கிறது, இதுக்கெல்லாம் இது தேவை. இது ஒரு கருவி. ஆனா இன்னொன்னு இருக்கு பாருங்க, சைக்காலஜிக்கல் டைம், அதாவது உளவியல் நேரம். இதுதான் வில்லன். நேத்து அவ அப்படி சொல்லிட்டானேன்னு வருத்தப்படுறதும், நாளைக்கு இன்டர்வியூல என்ன கேட்பாங்களோன்னு கவலைப்படுறதும் தான் இந்த சைக்கலாஜிக்கல் டைம். இது ஒரு முடிவே இல்லாத நரக மாதிரி.
யோசிச்சு பாருங்க, நம்மளோட எல்லா நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் ஒன்னு இறந்த காலத்துல இருக்கு, இல்லனா எதிர்காலத்துல இருக்கு. குற்ற உணர்ச்சி, கோபம், வருத்தம் இதெல்லாம் எங்கிருந்து வருது? பாஸ்ட்ல இருந்து. பதட்டம், பயம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் எங்கிருந்து வருது? ஃபியூச்சர்ல இருந்து. அப்போ நிகழ்காலம், பிரசன்ட் மூமெண்ட், அதுல நாம இருக்கவே மாட்டோம். அதை நாம மிஸ் பண்ணிடுறோம். சரி சரி, ஒரே பிரச்சனையா பேசிட்டே இருக்கோம் இல்லையா? இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழியே இல்லையான்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இருக்கு. ஒரு அற்புதமான வழி இருக்கு. அதுதான் டோலே நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பரிசு, the power of now, அதாவது இக்கணத்தின் சக்தி. இந்த பெரிய ஞானம் டோலேவுக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா? ஒரு பயங்கரமான மன அழுத்தத்துல தற்கொலை எண்ணத்தோட விளிம்புல நின்னுட்டு இருக்கும்போதுதான். அவருக்கு அப்போ 29 வயசு. வாழ்க்கையில எந்த பிடிப்பும் இல்ல. அப்போ அவர் மனசுல ஒரே ஒரு வாக்கியம் திரும்ப திரும்ப ஓடிட்டே இருந்துச்சு, என்னால இனிமே என் கூட வாழவே முடியாது.
அப்படி நினைச்சிட்டே இருக்கும்போதுதான் திடீர்னு அவர் மூளைக்குள்ள ஒரு ஸ்பார்க் அடிச்சுது. ஒரு நிமிஷம், என்னால என் கூட வாழ முடியலையா? அப்போ இங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு நான், ஒரு என் கூட இருக்கிறவன். அப்போ இதுல உண்மையான நான் யாரு? பாருங்க, இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரியலாம், ஆனா இதுதான் அந்த மொத்த மாற்றத்துக்கும் காரணமான திறவுகோல்.
அந்த கேள்விய அவர் கேட்ட அடுத்த செகண்டே அவர் மனசு மொத்தமா அமைதியாயிடுச்சு. ஒரு சுவிட்ச ஆஃப் பண்ண மாதிரி. சிந்தனைகளே இல்ல, வெறும் ஒரு விழிப்புணர்வு, ஒரு பிரசன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. வாழ்க்கையில முத முறையா அந்த ஓயாத மனச்சத்தத்துல இருந்து அவர் முழுசா விடுதலை அடைஞ்சார்.
அவர் அடுத்த நாள் காலையில கண்ணு முழிக்கும்போது இந்த உலகமே வேற மாதிரி இருந்துச்சு. புதுசா பிறந்த குழந்தை மாதிரி எல்லாத்தையும் முதல் தடவையா பார்த்தாரு. அந்த மரத்தோட இலை, அந்த சூரிய வெளிச்சம், அந்த பறவையோட சத்தம் எல்லாமே அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. அவர் மனசுல இருந்த அத்தனை பாரமும் துன்பமும் காத்துல கரைஞ்சு போயிருந்தது.
இத விளக்க டோலே ஒரு சூப்பரான கதை சொல்லுவாரு. ஒரு பிச்சைக்காரன் வருஷக்கணக்கா ஒரு பழைய பெட்டி மேல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான். ஒரு நாள் ஒருத்தர் வந்து அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தியான்னு கேட்டாரு. அவன் இல்ல, இது காலி பெட்டின்னா. ஆனா திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள தங்க காசுகளா கொட்டி கிடந்துச்சு. நாமளும் அந்த பிச்சைக்கார மாதிரிதாங்க. நமக்குள்ளேயே ஆனந்தம், அமைதின்னு ஒரு பெரிய புதையல வச்சுக்கிட்டு வெளியில சந்தோஷத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, தத்துவம் எல்லாம் சூப்பர். ஆனா இத பிராக்டிக்கலா நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி பண்றது? அதுதானே உங்க கேள்வி. அதுக்கு சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ் இருக்கு. வாங்க அத பார்க்கலாம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ரொம்ப முக்கியமானதும் கூட. உங்க மனசுக்குள்ள ஒரு டிராஃபிக் மாதிரி எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும் இல்லையா? அதை சும்மா கவனிக்க ஆரம்பிங்க. ஜட்ஜ் பண்ணாதீங்க, கண்டிக்காதீங்க. ஓ, இப்படி ஒரு எண்ணம் வருதா, சரி அப்படின்னு ஒரு படம் பார்க்கற மாதிரி பாருங்க. நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போதே அந்த எண்ணத்துக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு கேப் உருவாகும், ஒரு சின்ன இடைவெளி. அந்த இடைவெளி தான் அமைதிக்கான வாசல்.
இதுக்குன்னு தனியா உட்கார்ந்து தியானம் பண்ண நேரம் இல்லையா? ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க டீ குடிக்கும்போது அதோட சூட்டை, வாசனைய, சுவைய முழுசா உணருங்க. நீங்க கை கழுவும் போது அந்த தண்ணியோட ஸ்பர்ஷத்தை கவனிங்க. இல்லைன்னா சும்மா உங்க மூச்சை கவனிங்க. காத்து உள்ள போறது, வெளியே வர்றது, அவ்வளவுதான். நிகழ்கணத்துக்குள்ள வர்றதுக்கு இதை விட சிம்பிளான வழி எதுவுமே கிடையாது.
கடைசியா ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவாவது உங்களுக்கு ரொம்ப கவலையா பதட்டமா இருந்தா ஒரு நிமிஷம் நிறுத்தி உங்களே நீங்க கேட்டுக்கோங்க. இந்த நிமிஷம், இந்த செகண்ட், இப்போ எனக்கு என்ன பிரச்சனை? உங்க உடம்புல ஏதாவது வலி இருக்கா? இல்ல. உங்களை யாராவது தாக்குறாங்களா? இல்ல. அப்போ இந்த நிமிஷத்துல பிரச்சனை இல்ல. பிரச்சனையெல்லாம் ஒண்ணு நேத்துல இருக்கு, இல்லனா நாளையில இருக்கு, இப்போ இல்ல. இந்த ஒரு உண்மையை நீங்க உணர்ந்தா போதும், உங்க வாழ்க்கையே மாற ஆரம்பிக்கும்.